அனைவருக்கும் வணக்கம். இப்போ எங்களோட எங்களுடைய மாநில செயலாளர் முன்னாள் மேயர் கராத்தே தியாகராஜன் அவர்களும், மாநில செயலாளர் சுமதி வெங்கடேஷ் அவரும், மற்றொரு மாநில செயலாளர் சதீஷ் அவர்களும், வழக்கறிஞர் பிரிவு தலைவர் குமரகுரு அவர்களும், கிருஷ்ணசாய் அவர்களும் இங்கே வந்திருக்காங்க. நாங்கள் வந்து இப்போ தேர்தல் தலைமை ஆணையரை இங்கே அர்ச்சனா பட்நாயக் அவர்களை சந்தித்திருக்கிறோம். சந்தித்து அவங்களுக்கு ஒரு கடிதம் கொடுத்துருக்குறோம். மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவருடைய வழிகாட்டுதலின்படி ஒரு கடிதம் கொடுத்துருக்குறோம். இந்த எஸ்ஐஆர் பணியினுடைய இரண்டாம் கட்டத்தில் ஏற்கனவே தொண்ணூற்றி ஏழு புள்ளி முப்பத்தேழு லட்சம் பேர் விடுபட்டவர்களாக அறிவிக்கப்பட்டிருந்தார்கள். அதற்கு பிறகு ஏஎஸ்டி என்று சொல்லக்கூடிய இறந்தவர்கள், வீடு மாறியவர்கள், கண்டுபிடிக்க முடியாதவர்கள் என்ற ஒரு வரைவு பட்டியலையும் கொடுத்திருந்தார்கள். அதற்கு பிறகு இந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. அந்த அடிப்படையில் ஏற்கனவே விடுபட்டவர்கள் மீண்டும் ஏறத்தாழ பன்னிரெண்டு லட்சம் பேருக்கு மேலாக கடைசியாக அவர்கள் கொடுத்த அறிக்கையின்படி சொல்கிறேன், மறுபடியும் படிவம் கொடுத்திருக்கிறார்கள். நாங்கள் இந்த இடத்திற்கு மாறி இருக்கிறோம், இப்பொழுது புதிதாக சேருகிறோம், அல்லது விடுபட்டு விட்டது, மீண்டும் என்னுடைய படிவத்தை படிவம் ஆறில் கொடுத்திருக்கிறேன், சிலது முகவரி மாற்றம் படிவம் எட்டு கொடுத்திருக்கிறேன், இப்படியெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு ஏறத்தாழ ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட அந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் ஒரு எட்டு லட்சம் பேருக்கு மேலாக ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டிலே அவர்கள் குடும்பத்தினர், தந்தையோ தாத்தாவோ அவர்களுடைய குடும்பத்தினர் இந்த தொகுதியில் இருந்தார்கள் என்ற அந்த அத்தாட்சி அதில் சேர்க்கப்படவில்லை. எனவே நீங்கள் எல்லாம் மீண்டும் இப்பொழுது இருக்கிற இருப்பிடச் சான்றிதழ் கொடுக்க வேண்டும். அதற்கு பனிரெண்டு விதமான டாக்குமெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க, அது நமக்கெல்லாம் தெரியும். அதன்படி அவங்களுக்கு நோட்டீஸ் போயிட்டுருக்கு. அந்த நோட்டீஸ் போனதும் இன்னும் எவ்வளோ பேர் திருப்பி கொடுத்து கொண்டிருக்கிறார் என்ற விவரம் இன்னும் முழுமையாக தெரியவில்லை. இன்னும் பிஎல்ஓக்களுக்கு பணி அழுத்தம் அடுத்தடுத்து ஏற்கனவே படிவம் ஆறை கொடுத்து வாங்குவது, ஏற்கனவே கணக்கீட்டு படிவம் கொடுத்து அது இன்னும் வராமல் இருப்பது, கணக்கீட்டு படிவம் கொடுத்தும் அதை கணக்கில் ஏற்றாமல் இருப்பது, இப்படி எல்லா வகையான வேலைகளுக்கும் ஒரு காலம் வந்து மிக குறைவாக இருக்கிறது. அதற்கடுத்து தொண்ணூற்றி ஏழு புள்ளி முப்பத்தேழு லட்சத்தில் வெறும் பன்னிரெண்டு லட்சம் பேர் தான் மறுபடியும் என்னையும் சேர்க்க வேண்டும், இதில் விடுபட்டு விட்டது என்று வரைவு வாக்காளர் பட்டியலை பார்த்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது இன்னும் அதிகமாக இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதே போன்று எண்பது வயதுக்கு மேலானவர்கள் கணக்கீட்டு படிவத்தை திரும்ப ஒப்படைப்பதற்கு கஷ்டப்படுகிறார்கள். சிலர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார்கள். அவர்களை நேரில் சென்று வாங்குவதற்கான பிஎல்ஓக்கள் இன்னும் அதில் அதிகமான முனைப்பு காட்ட இயலவில்லை. ஒரே நேரத்திலே பல்வேறு விதமான பணிகள் இதில் இருக்கிற காரணத்தினால் இந்த ஜனவரி பதினெட்டு இரண்டாம் கட்டம் விடுபட்டவர்களெல்லாம் சேர்ப்பதற்கு படிவம் ஆறு, படிவம் எட்டு முகவரி மாற்றம், பெயர் மாற்றம், போட்டோக்கள் மாற்றம், வாக்காளர் பட்டியலில் அவருடைய பெயர் இருக்கிற இடத்துல தவறுகள் இருந்தால் திருத்துவதற்கு எட்டு, ஆட்சேபனை தெரிவிப்பதற்கு ஏழு என்றெல்லாம் சொல்லி இந்த ஆறு ஏழு எட்டு படிவங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து, என்னால் படிவம் ஆறு நம்மளே ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்க முடியாது, எல்லாத்துலேயும் பின்னாடி நம்பர் இருக்குது, அந்த நம்பர் படி தான் படிவத்தை கொடுக்க வேண்டியது இருக்குது. அந்த தேவையானவர்களுக்கு அந்த படிவம் போய் சேர்வதில் தாமதமாகிறது. அதற்கு பிறகு அந்த படிவத்தை அவர்கள் பூர்த்தி செய்து இங்கே கொடுக்க வேண்டியது இருக்கிறது. இது போன்ற பல்வேறு பணிகள் இதில் இருக்கிற காரணத்தினால் இது முழுமையாக நடைபெறாமல் யாரும் விட்டுவிடக்கூடாது, எந்த வாக்காளரும் ஒரு வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லாமல் போய்விடக்கூடாது என்ற ஒரு நியாயமான காரணத்திற்காக பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு தேர்தல் ஆணையரிடம் ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறோம். இந்த எஸ்ஐஆர் பணி இரண்டாம் கட்டம் முடிவுற்று ஜனவரி பதினெட்டாம் தேதிக்குள் நாம் மீண்டும் இணைப்பதற்கு படிவம் ஆறு, ஆட்சேபனை ஏழு, திருத்தங்கள் செய்வதற்கு எட்டு என்று சொல்லி திரும்ப ஒப்படைக்க வேண்டும். மீதம் எட்டு லட்சம் பேருக்கு நோட்டீஸ் போயிருக்கிறது. நீங்கள் அந்த எவிடன்ஸ், இருப்பிட சான்றிதழுக்கான எவிடன்ஸ் கொடுங்கள் என்று போயிருக்கிறது, அதை திருப்பி கொடுக்க வேண்டும். இதற்கெல்லாம் ஒரு கால அவகாசம் தேவை என்று சொல்லி இந்த கடைசி தேதி ஜனவரி பதினெட்டு என்பதை கால நீடிப்பு செய்ய வேண்டும் என்று சொல்லி எங்கள் கட்சியின் சார்பாக நாங்கள் வந்து இங்கே இந்த கடிதத்தை கொடுத்திருக்கிறோம்.
எஸ்ஐஆர் பணிகளில் தொண்ணூற்றி ஏழு லட்சம் பேரில் இறந்தவர்கள் அவ அவங்களாம் போக இன்னுமே அதிகமானவங்க கொடுக்கலன்னு சொல்றீங்களா? ரெண்டு பன்னெண்டு லட்சம் பேர் கொடுத்துருக்காங்க.
கொடுக்க வாய்ப்பு இருக்கும். இன்னும் அந்த முழுமையாக அவங்க அந்த பணிகளில் கவனம் செலுத்த முடியாமல் இருக்கலாம். ஃபார்ம் சில இடத்துல போகாமல் இருக்குது. சில பிஎல்ஓக்கள் வந்து இப்போ திடீர்னு நம்ம அறுபத்தெட்டாயிரங்கிறத இப்போ எழுபத்தாயிரம் பூத்தாக மாறி இருக்குது. அப்போ அந்த இல்லாத பூத்துக்கெல்லாம் பிஎல்ஓ சேர்த்து போடுறாங்க, சில இடத்துல பிஎல்ஓ மாற்றுறாங்க. அது நடைமுறை சிக்கல் தான். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த கால அவகாசம் வேணுங்கிறது ஒரு நியாயமான காரணமாக இருக்குது. எந்த மக்களுக்கும் எனக்கு டைம் இல்லாதனால சேர முடியாமல் போச்சே அப்படின்னு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இப்போ கடிதம் கொடுத்தோம்.
பிஎல்ஏ அவங்க அவங்களே ஒரு முப்பது ஃபார்ம் வந்து கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி ஏதாவது சொல்லியிருக்காங்களா சார்? அவங்க வாக்காளரை போய் தேடி ஃபார்ம் சிக்ஸும் செவன் எயிட் எல்லாம் வந்து அவங்களே பிஎல்ஏ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பிஎல்ஏ டூ கொடுக்கலாம்.
பிஎல்ஏ டூக்கும் அவங்க கொடுக்குற படிவத்தை வாங்கிட்டு போய் அந்த படிவத்தை பூர்த்தி பண்ணி அதைத்தான் திருப்பி கொடுக்கணும். அதுவும் ஒரு சாதாரணமான பணி இல்லை. அந்த பிஎல்ஓ இஷ்டத்துக்கு ஜெராக்ஸ் எடுத்து கொடுக்க முடியாது. அதுவும் அதிகாரிகள்கிட்ட எந்தெந்த தொகுதிக்கு என்னென்ன நம்பர்ஸ் இருக்கோ அந்த படிவத்தை கொடுத்து தான் வாங்க வேண்டியது இருக்குது. அதுலேயும் நிறைய இடர்பாடுகள் இருக்குது. அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் தேர்தல் ஆணையத்தினுடைய பிஎல்ஓக்களே அதை முழுமையாக செய்ய முடியாமல் மற்றவங்களும் அதை கவனம் செலுத்துகிறாங்க. இருந்தாலும் காலவாசம் போதாதுங்கிறது எங்கள் தலைவருடைய கருத்து.
பன்னெண்டு லட்சம் பேர் மட்டும்தான் வந்து படிவம் மறுபடியும் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா மக்களிடையும் போதுமான விழிப்புணர்வு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அந்த அதுதான் அந்த இடத்துல தான் பாயிண்ட். பன்னெண்டு லட்சம் பேர் அவங்க கடைசியாக கொடுத்த அறிக்கை நீங்கள் தான் அந்த வெளியிட்டீங்க. அந்த அடிப்படையில் தான் நான் பேசுகிறேன். அதில் இன்னும் ஒரு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கூடியிருக்கலாம். இன்னும் போதுமான பிரச்சாரங்கள், போதுமான விழிப்புணர்வு பிரச்சாரங்கள்லாம் செஞ்சு அவங்களுக்கு எல்லாத்தையும் மக்களுக்கு இன்னும் கவனத்தை கொடுத்து இந்த பதினெட்டாம் தேதிக்குள்ளே நீங்கள் வரலைன்னா வாக்காளர் பட்டியல் உங்கள் பேர் இருக்காது அப்படின்னு ஒரு அறிவிப்போட மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு இன்னும் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி ஒருவர் கூட விடாமல் வர வேண்டும் என்பதுதான் எங்கள் ஆசை.
ஏற்கனவே வந்து வாக்காளர் பட்டியலில் பெயர் இருந்து இப்போ வந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லாதவங்களுக்கு ஃபார்ம் சிக்ஸ் கொடுக்குறது சரியா இருக்காது, ஏன்னா ஏற்கனவே சரியா இருக்காததுனால தான் நீக்கியிருக்காங்க அப்படின்னு இப்போ பேசியிருந்தீங்க அவங்க பாஜக சார்.
இல்லை இல்லை, அதாவது ஏற்கனவே இருந்து இப்போ வரைவு வாக்காளர் பட்டியலில் அவங்க பேர் வரல, அவங்க படிவம் சிக்ஸு கொடுக்கணும். ஏன் கொடுக்கணும்னா வரல, நீங்கள் கொடுங்கிறது தானே அந்த வாய்ப்பே கொடுக்குறாங்க. ஏற்கனவே படிவம் யார் கொடுத்தாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியில் எந்த இறுதி வாக்காளர் பட்டியல் வந்துச்சோ அந்த வாக்காளர் பட்டியல் படி தான் கணக்கீட்டு படிவம் கொடுத்துருக்காங்க. அது ஏனோ எங்கேயோ இருந்து உத்தேசமாக கொடுக்கல, இல்லை, ஏற்கனவே இருந்த வாக்காளர் பட்டியல் அடிப்படையில் தான் எல்லா மக்களுக்கும் கொடுத்துருக்காங்க. அதை திரும்பி பூர்த்தி செய்து வருவது தாமதமாகிறது. அதில் விடுபட்டவங்க திருப்பி கொடுங்கன்னு தானே கேட்குறாங்க. அதில் விடுபட்டால் விடுபட்டதான்னு சொல்லலையே. அதான் மக்களுக்கு அது இன்னும் கொஞ்சம் விரைவான ஒரு விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்தணுங்கிறது நோக்கம். அதுக்கு ஒரு காலக்கெடு வேணுங்கிறதுனால அந்த கடிதம் கொடுத்துருக்கோம்.
ஓகே,
ஓகே,
என்னோட ஃபோட்டோ.
எடுத்து எல்லாருக்கும் அனுப்பிடுங்க.
ஆ சார்.
பிடிஎஃப் இருக்குல்ல கார்த்திக், பிடிஎஃப்.
ம்.